ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உள் நுழைகின்ற போதே எமது மனங்களை வருடிச் செல்கின்ற இசை இந்த ஆலயத்துக்குள்ளிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற இந்த போரதீவு காளி கோயிலுக்கு தான் தற்பொழுது நாங்கள் வந்திருக்கின்றோம். மிக அற்புதமான இயற்கை ரம்மியமான இந்த சூழலில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. ஆலயத்தினுடைய பிரதான வாயில் இதுவாக இருப்பினும் எதிர்காலத்தில் இந்த ஆலயத்தினுடைய பிரதான வாயில் மிகச்சிறந்த ஒரு கோபுர தரிசனத்தோடு இடம்பெற இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் மொத்தமாக 3 மிகப்பெரிய கோபுரங்கள் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இலங்கையிலேயே மிகப்பெரிய ராஜகோபுரமாக இந்த ஆலயத்தில் அமைய இருக்கின்ற கோபுரம் அமைய இருக்கிறது. நீங்கள் தற்பொழுது இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மரம் கருங்காலி மரம். தற்பொழுது நாங்கள் ஆலயத்துக்குள் வந்த சமயம் பூசை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பண்டைய மரபினை பின்பற்றி இந்த ஆலயத்தில் பூசைகள் நடைபெறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பறை அடித்து அங்கே அந்த குழல் வாசிக்கின்றார். இது பறை இசையொலியோடு அந்த பூசை தினமும் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. நீண்டதொரு வரலாற்று பாரம்பரியத்தை கொண்ட ஆலயம் இந்த பெரிய போரதீவு காளி கோயில். உள்ளேயும் வெளியேயும் பல்வேறு விதமான சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய தூண்கள், கட்டடங்களில் இருக்கின்ற அந்த உருவ அமைப்புகள் உண்மையில் ஒரு கலை பாரம்பரியத்தின் ஒரு மிகச்சிறந்த வெளிப்பாடு என்று நாங்கள் கூறலாம். நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது வந்து புதிதாக அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த ராஜகோபுரம். கிட்டத்தட்ட 550 மில்லியன் ரூபாய்கள் செலவில் இந்த ஆலயம் ஒரு தனிநபரால் இந்த ராஜகோபுரம் அமைத்து கொடுக்கப்பட இருக்கிறதாக கடந்த காலங்களில் இணையதளங்களில் பார்த்தோம். பார்த்திங்கன்னா தெரியும், மொத்தமாக அந்த ராஜகோபுரத்தை தவிர்த்து 3 கோபுரங்கள் இந்த ஆலயத்தில் இருக்குது. இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து நுழைஞ்சாலே ஒரு அற்புதமான தெய்வீக உணர்வு பிரவகித்தோடுது என்று சொல்லலாம். நல்லா குளிர்ச்சியாக இருந்தது. நாங்கள் வெளியில் இருக்கக்குள்ள சரியான இப்போ தெரியும் மட்டக்களப்பில் கடும் கீட்டாக இருக்குது. ஆனால் இந்த ஆலயத்துக்குள்ளே உள்நுழைஞ்ச உடனே சரியான குளிர்ச்சியாக இருந்தது. இந்த பறை அடிக்கிறது என்ற விஷயம் வந்து மற்ற ஆலயங்களில் உற்சவ காலங்களில் மட்டும்தான் நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் இங்கே வந்து நான் நினைக்கிறேன் வெள்ளிக்கிழமைகளில், நான் இப்போ வந்த சமயம் ஒரு வெள்ளிக்கிழமை பூசைக்கு வந்து தினமும் பறை அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ராஜகோபுரத்தினுடைய அந்த கட்டுமானம், அடிக்கட்டுமானம் உரிய வேலைகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கு. தூண்களுடைய அமைப்பு இலங்கையினுடைய இந்து பாரம்பரிய வரலாற்றில் வந்து மரபு வழி சார்ந்த ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் இருந்தாலும் சமகாலத்தில் இது ஆகம வழிபாட்டு முறையோட மாற்றம் பெற்று தற்பொழுது நவீனமயமாக்கலுக்கு உட்பட்டு இந்த ஆலயத்தினுடைய கட்டுமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுது. இந்த நீங்கள் பார்க்குற இந்த கோபுரத்தை போல் 3 கோபுரங்கள் இந்த ஆலயத்தில் மேலதிகமாக இருக்குது. ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லேயும் வந்து ஒவ்வொரு கோபுரம் இருக்குது. பிரதான என்ட்ரன்ஸில் தான் நான் சொன்ன அந்த ராஜகோபுரம் அமைய இருக்குது. அதுக்கான வேலைகள் தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த கோபுரம் அமைஞ்சதுக்கு பிறகு இலங்கையிலேயே நம்பர் 1 மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய ராஜகோபுரம் கொண்ட ஆலயமாக இதுதான் இருக்கும். இந்த பார்க்குற இந்த மரங்கள் எல்லாம் வந்து இந்தியாவில் இருந்து அவங்க ஸ்பெஷலாக எடுத்து வந்து இங்கே நாட்டின மரங்கள், கருங்காலி, வெண் சந்தனம், அகில், மற்றது நிறைய மரங்கள் அவங்க அந்த மூலிகை சார்ந்த மரங்களை எடுத்து வந்து இது வந்து வெண் சந்தனம், வெள்ளை நாவல் மரம், இப்படியான சில அரிய மூலிகை தாவரங்களை கொண்டு வந்து அவங்க இங்கே நடவு செய்து பராமரித்து வராங்க. முடிஞ்சால் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு விசிட் பண்ணுற நேரம் இந்த மரங்களை பார்க்கலாம். இதுதான் அந்த அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த ராஜகோபுரத்தினுடைய அமைப்பு. நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு 2 years 3 இயர்ஸ்லேயே இந்த கட்டுமான வேலைகள் முற்றா முடிவு பெற்று எல்லோருடைய தரிசனத்துக்காக அந்த கோபுரம் தயாராகிரும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே இது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு உண்மையிலேயே ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விடயம் என்று தான் நாங்கள் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.